அவரை வச்சுதான் நான் பேசணும்னு இருக்கிறேன். நாங்க இந்த சோசியல் மீடியாவிலேயே ஒரேடியா வேணாம்னு சொல்றோம். கரெக்டான ஒரு ஒரு முடிவு எடுத்து எதா இருந்தாலும் நான் போடுறேங்க. என்னால முடியலங்க, சத்தியமா முடியல. சூடு சொரண உள்ள நாய்ங்க என்னை பத்தி வந்து மறைமுகமாகவும் இல்ல என்னை சார்ந்த விஷயங்களும் என் குழந்தை விஷயங்களும் வச்சு எந்த நாய்ங்களும் தயவு செஞ்சு பேசாதீங்க. எவ்வளவு மானங்கட்ட ஈனங்கட்ட தன்மைங்கிறது எனக்கு தெரியல, உண்மையா சொல்றேன். அப்படி எங்க பேரை வச்சு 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 ஏன் வளர ட்ரை பண்றீங்க? நான் வந்து யாரோட திறமையிலயோ வளர்ச்சியிலயோ நான் வரல. ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் இந்த வீடியோ எதுக்குன்னு பாத்தீங்கன்னா, என்னை பத்தின விஷயங்களை வந்து நீங்க ஆஹ் கலை ஃபேமிலி கிட்டயோ அந்த மாதிரியான விஷயங்களை கேட்காதீங்க. ஏன் சொல்றேன்னா, இனி எக்காரத்து கொண்டும் வந்து நான் அவங்க கிட்ட பேச போறது இல்ல. அவங்க பையன் அவங்க ஃபேமிலி அப்படி இருந்துகிட்டோம். என்னை பத்தி அவங்க கிட்டயும் அவங்கள பத்தி என்கிட்டயும் தயவு செஞ்சு கேட்காதீங்க. அதே மாதிரி ஆஹ் சூடு சொரண உள்ள நாய்ங்க என்னை பத்தி வந்து ஆஹ் அதாவது மறைமுகமாகவும் இல்ல என்னை சார்ந்த விஷயங்களும் என் குழந்தை விஷயங்களும் வச்சு எந்த நாய்ங்களும் தயவு செஞ்சு பேசாதீங்க. ஏன் சொல்றேன்னா, என் குழந்தைங்கள ஏன் பேசக்கூடாதுன்னு சொல்றேன்னா, இந்த பதினோரு மாசம் எந்த நாயும் என் குழந்தைய பத்தி கேட்கல, என் குழந்தைய பத்தி கேர் பண்ணல. சோ யாரா இருந்தாலும் பெத்த தகப்பனா இருந்தாலும் என் குழந்தைய வச்சு எந்த விஷயத்திலயும் ப்ரொமோட் பண்ணக்கூடாதுன்றது என்னோட இது. என் குழந்தைங்களை பத்தி எதுலயுமே நீங்க எதை பத்தியும் பேச வேணாம். அவ்வளவு அக்கறை இருந்தா அவங்கள நீங்க நேர்ல பாக்கலாம், அவங்களுக்கு என்ன தேவையோ அதை செய்யலாம். அதை விட்டு சோசியல் மீடியாக்காக மட்டும் என் குழந்தைங்க நேம் யூஸ் பண்றது எனக்கு சரியா படல. அது எவ்வளவு மானங்கட்ட ஈனங்கட்ட தன்மைங்கிறது எனக்கு தெரியல, உண்மையா சொல்றேன். அப்படி எங்க பேரை வச்சு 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 ஏன் வளர ட்ரை பண்றீங்க? நான் வந்து யாரோட திறமையிலயோ யாரோட வளர்ச்சியிலயோ நான் வள வரல. என்னோட வளர்ச்சி, என்னோட திறமையில என்னோட வளர்ச்சியில மட்டும்தான் நான் வந்திருக்கேன், சரிங்களா? அது வந்து நான் நூறு பேரை சம்பாரிச்சிருந்தாலும் ஓகே தான், பத்து பேரை நான் என் என்னோட ரசிகர்கள் நான் சம்பாரிச்சிருந்தாலும் எனக்கு ஓகே தான். அவங்க எனக்கு சப்போர்ட் பண்ணா ஓகே. யாரோட பரிதாபமோ யாரோட அனுதாபமோ யாரோட ஃபெமிலியரும் எனக்கு தேவை கிடையாது. பிக் பாஸ் அவர் உள்ள போறாரு அதுக்காக தான் சேர்ந்து இருக்கிறேன் நான் கேட்டா அதுவும் கிடையாது. நான் அதுக்கு முன்னாடி ஒன் மந்த்துக்கு முன்னாடியே சேர்ந்துட்டேன். அதுக்கப்புறம் நான் சேர்ந்த மாதிரி வீடியோ போட்டேன்னா அது தப்பாயிடுமேன்ட்டு தான் நான் முன்னாடியே வீடியோ போட்டேன். ஆனா அதுக்கும் தப்பா பேசிட்டீங்க. சரி ரைட்டு. இப்போ வந்து நான் என்ன சொல்றேன்னா, எதுக்கு இந்த வீடியோனா, நிறைய வீடியோ நான் பாக்குறேன், என்னென்னமோ சொல்றீங்க, சம்திங் நீங்க சொல்லிட்டு போங்க. ஏன்னா என் மேலேயும் தப்பு இருக்கு.
ஆஹ் இது இனிமே வந்து சேரக்கூடாதுன்னு நான் என்னோட ப்ரெஷரை வச்சு மட்டும், என்னோட டிப்ரெஷனை வச்சு மட்டும் நான் வந்து வெளியே வந்து சொல்லிட்டேன். ஆனா இது என் குழந்தைங்க சம்மந்தப்பட்டிருக்குன்றது இந்த ஒரு பதினோரு மாசம் நான் யோசிச்சு அவங்களோட ஃபியூச்சரை யோசிச்சுதான் சரி ஓகே அவங்க அதே மாதிரி எனக்கு வேணான்ற முடிவுல தான் நான் இருக்கேன் இப்போ வரைக்குமே. அவங்க எனக்கு ப்ரெஷர் கொடுக்கறதும் நான் இறந்துருவேன், நான் வந்து சூசைட் பண்ணிப்பேன் ப்ரெஷர் கொடுத்ததுனால மட்டும்தான் நான் அவங்கள திரும்பி ரீஜாயின் பண்ணது. ஆஹ் அதே மாதிரி என் பிள்ளைங்களுக்கு வந்து அப்பா ஏதோ ஒரு தூரத்துல இருந்தா கூட உங்க அப்பா இருக்காருன்னு நான் சொல்லுவேன். ஆனா அப்பாவே இல்லைங்கும் போது ரொம்ப கஷ்டம். அது அந்த வழியை நான் என் குழந்தைங்களுக்கு கொடுக்க கூடாதுங்கிற ஒரு ரீசன் தான். சரிங்களா? இது இது வந்து குழந்தைங்களை காரணம் காட்டினா அது கண்டிப்பா கிடையாது. இப்பயும் எனக்கு யார் துணையும் வேணாங்க. எனக்கு நான் இருக்கேங்க, என் பிள்ளைங்களுக்கு நான் இருக்கேங்க, நான் பாத்துப்பேங்க, எனக்கு அந்த தைரியம் இருக்குங்க, என்னால எதையுமே ஃபேஸ் பண்ண முடியுங்க. சரிங்களா? யாரோட தயவும் இல்லாம நான் பண்ணுவேங்க. இவ்வளவு நாள் நான் பார்த்தேன், எனக்கு இதுக்கப்புறமும் பார்க்கக்கூடிய தெம்பு இருக்குங்க, தைரியம் இருக்குங்க, என்னால முடியுங்க. சரிங்களா? ஆஹ் நான் எனக்கு அப்பா இருந்தும் அப்பா இல்லாம வளர்ந்தனால அந்த கஷ்டம் எனக்கு தெரியும். என்ன அதே மாதிரி என் பிள்ளைங்களுக்கு அப்பா இரு இருந்து இல்லாம வ அந்த கஷ்டத்தை கொடுக்காம என்னால வளர்க்க தெரியும். பட் ஒரேடியா இல்லாம போயிட்டா ரொம்ப என் பிள்ளைங்களால வர முடியாது. அது அந்த வழியை நான் கொடுக்க நான் தயாரா இல்ல. சோ அந்த ஒரு காரணம் மட்டும்தான் நான் இதை ஒரு லாங் வீடியோல பேசலாம்னு நினைச்சேன். ஆனா இந்த சோசியல் மீடியால சரி, உள்ள போன கலையரசனும் சரி, எல்லாருமே வந்து எனக்கு அகேன்ஸ்டா பேசுற மாதிரியோ என் மனநிலையை உடைக்கிற மாதிரியும் இருந்தது. நான் ஏதாவது பேசினேன்னா தப்பாயிடுமோ அப்படிங்கிற ஒரு ரீசனுக்காக நான் பேசாம இருக்கேன். அவர் வெளியே வந்ததுக்கு அப்புறம் நிறைய கேள்வி நான் பர்சனலா பேசினேன், அது ரொம்ப தப்பு. நான் எதை பேசினாலும் மீடியா முன்னாடியே நான் பேசணும்னு நான் நினைக்கிறேன். எந்த சேனலுக்கும் நான் இன்டர்வியூ கொடுக்க போறது இல்ல. என்னோட யூடியூப் சேனல்ல என்ன உண்மை என்ன எது அப்படின்னு சொல்லிட்டு என் ஒரு தரப்பா நான் பேசாம கலையும் கூட வச்சு நான் எல்லா உண்மையும் நான் பேச வைப்பேன். யாரோட வாயும் அடைக்கிறது என்னோட வேலை கிடையாதுங்க. யாரும் யாருக்கிட்ட பேசக்கூடாது, யாரும் யாரையும் பார்க்க கூடாதுன்றது என் வேலை கிடையாது. சரிங்களா? யாரும் எப்படியே போங்க, என் வாழ்க்கையில தலையிடாதீங்கன்னு தான் நான் கேக்குறது. என் வாழ்க்கையில தலையிடாதீங்கன்னா பிரச்சனைன்னு ஒண்ணு பண்ணின்னு வராதீங்க. சுமூகமா சந்தோஷமா இருக்கணும்னா மட்டும் என்ன தேடி வாங்க. எதுவும் குட்டியை கலப்புறதுக்குன்னே என் வாழ்க்கையில வராதீங்கன்னா நான் கேக்குறேன். சரிங்களா? ஆஹ் இது ரொம்ப ஆதங்கத்தோட இதை நான் பேசுறேன். என்னால தாங்க முடியல. இதுக்கு மேல எப்படி பேசுறதுன்னு எனக்கு தெரியல. பேசாம இருந்தாலும் நிறைய கொஸ்டின்ஸ் வருது. அவர் வர வரைக்குமே கண்டிப்பா இது இந்த இந்த ப்ரெஷரை வந்து நான் தாங்கி தான் ஆகணும். அவரை வச்சுதான் நான் பேசணும்னு இருக்கிறேன். நாங்க நாங்க ஜாயின் பண்றோமோ இல்ல இந்த சோசியல் மீடியாவிலேயே ஒரேடியா வேணான்னு சொல்றனோ, அது எந்த முடிவா இருந்தாலும் அவர் வெளியே வரட்டும். நான் ஒரு கரெக்டான ஒரு இதை வச்சு பேசி ஒரு முடிவெடுத்து நான் உங்களுக்கு அதுக்கான இது எதா இருந்தாலும் நான் போடுறேங்க. என்னால முடியலங்க, சத்தியமா முடியல.
இல்ல ஒரு மாச கேப்ல உன் பொண்ணை கூட்டின்னு வந்து கூட்டி குடுக்கறியே, நீ எல்லாம் பொம்பளையா?
ஆமாடி, நான் கூட்டி தானே கொடுத்தேன். சரி, அவன் எங்க வீட்டுக்கு வந்தா நான் கூட்டி கொடுத்தேன், இன்னும் கூட்டி கொடுப்பேன். சரியா, உனக்கு என்ன
இவன் திமிருக்கு எனக்கு ஃபோன் பண்ணி, இங்க பாரு இதுதான் என் அத்தை, நான் கல்யாணம் பண்ணிக்க போறேன், இவங்க தான் எங்க அத்தை, எங்க அத்தை பாரு எவ்வளவு அழகா இருக்கிறாங்க, அவன் கன்னத்துல முத்தம் கொடுக்குறான். எனக்கு பார்த்தோன்னே நெஞ்சே வெடிச்சிச்சு திடீர்னு. ரெண்டு குழந்தைய வந்து நீ அபார்ஷன் பண்ணிடுன்னு அவனே சொல்லி என்னை அபார்ஷன் பண்ணான் வீட்லயே. என் மொத பொண்ணு பிறந்து ஒரு குழந்தை அபார்ஷனு, ரெண்டாவது பொண்ணு பிறந்து ஒரு அபார்ஷனு, மூணாவது தான் தப்பி தவறி என் பையன் பிறந்துட்டான். என் ரெண்டாவது பொண்ணு பிறந்த அப்ப என்ன பண்ணான் தெரியுமா, ஒரு ஆங்கர், அவங்க அவங்க பேர் வந்து கோகிலா. அந்த மேடம் வந்து இவருக்கு வந்து பிஏ வாமாமா, கீழே வீடு மேலே ஆஃபீஸ், அந்த ரூம்ல வந்து இவங்களை விட்டுடுறது. காலையில அஞ்சு மணிக்கு எழுந்துச்சி இவர் வேலைக்கு போறோம்மா மேலே ஆஃபீஸ்க்கு வேலை பார்க்கறதுக்கு அஞ்சு மணிக்கு.
வேலை பார்க்குறது
நான் பாப்பா பிறந்துட்டு நான் பால் கொடுப்பேன்னா இவங்களுக்கு வந்து வேலைக்கு பிடிச்சிட்டு இருப்பேன். வயிற்றுல பாப்பா இருக்கும் போதே நான் அடிச்சு தர தரன்னு முடிய பிடிச்செல்லாம் என்னை வெளியே இழுத்துன்னு வந்திருக்கான். பொண்ணை போய் நான் கேட்குறேன், நீ என்னம்மா நீ எப்போ பாரு மேலேயே இருக்கிற, கீழே கூட வர மாட்டேங்கிற, உனக்கு சாப்பிட ஒரு ஆள் வந்து கூப்பிடணும் அந்த மாதிரி அந்த பொண்ணு சொன்னேன்னு சொல்லிட்டு அவ்வளோ அடி என்ன. ஒரு எஸ்ஐன்னு நினைக்கிறேன் அவங்க. அவங்க வந்து என்கிட்ட வந்து கேட்டிருக்காங்கம்மா நீ சொல்லுமா, நீ சொன்னீன்னா நான் இப்போ கூட உன்னை தூக்கி உள்ளே போடுமா. அப்பயும் என் புருஷன் சொல்லிட்டு அந்த அக்கா கிட்ட நான் விட்டு கொடுக்காம பேசினேன். அந்த மேடம் கிட்ட நிறைய இங்கே விளக்கு குத்து விளக்கெல்லாம் தூக்கி இங்கெல்லாம் அடிச்சு எனக்கு தண்டு தண்டா வந்து அப்படி ரத்தெல்லாம் காட்டியிருக்கு. இவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி வர வச்சும்மா இந்த மாதிரி உங்க பையன் இப்படி பண்றாம்மா, நீங்க வந்து என்னன்னு கேளுங்க. நான் அவங்கள கூப்பிட்டு அப்புறம் அவங்க வந்தாங்க. குடிச்சிட்டு பத்துன்னு இருக்கிறான் ப்ரோ. அவங்க அம்மா வந்து கொசு கடிக்குதாம்மா புள்ளைக்கு, விசிறி விட்டுட்டு துணி போத்தி விட்டுட்டு இருக்கிறாங்க. இப்படி ஒரு தாய். என்னை பற்றி கெட்டதெல்லாம் சொன்னால் மக்கள் வந்து ஓ இவ அப்படியா இப்படியான்ற மாதிரி அப்படி பொங்கிடுவாங்கன்னு நினச்சிட்டு அவன் அந்த மாதிரி சொல்ல ஆரம்பிச்சிட்டான். ஆக்சுவலாக இந்த விஷயம் வந்து நடந்தது வந்து வேற ஒருத்தவங்க சொல்லி தான் எனக்கு தெரியும். நம்பலைன்னா நான் அவருக்கே ஃபோன் பண்ணி தரேன், கேட்டுக்கோங்க, நீங்கள் கேளுங்க.
ஆ நீங்கள் ஃபோன் பண்ணுங்க, நான் வேணா கேட்டு பார்க்குறேன்.
சரி, நான் ஒண்ணு கேக்குறேன், எத்தனை பேரை பாத்திருக்கீங்க அவன் கூட தப்பு பண்ணி அந்த கோயில்ல?
ம். ரெண் ரெண்டே பேர் தான்மா.
ரெண்டு பேரா?
ஆனால் ஏமந்த் ஒய்ஃப் பண்ணுறத பார்த்தேன்
ம்.
கண்ணில்.
கண்ணால பாத்தீங்க ரெண்டு பேரும் ஒண்ணா இருக்கிறத.
கண்ணால் பார்த்தேன். ஆமாம்.